ரொம்ப நன்றி தம்பி.
பரவாயில்லங்க ஐயா, பார்த்து இருந்திருக்கலாம்ல.
தம்பி, என் பேரன் வயசு தான் உனக்கும். நீ என்னைய தாத்தானே கூப்பிடலாம்.
சரிங்க தாத்தா.
அந்த பையன் அப்படிதான்ப்பா, எதையாவது கோல்மால் பண்ணிக்கிட்டே தான் கிடப்பான்.
இருந்தாலும் நீங்கள் பார்த்து இருந்துக்கங்க தாத்தா.
சரிப்பா. குமாரசாமி பையன் சொன்னில?
ஆ ஆமாங்க தாத்தா.
ஆமா, என்ன விஷயமா என்னை பார்க்க வந்த?
அதாவது தாத்தா, அப்பா சொன்னாரு முருகானந்த ஐயா கடையில் போய் வேலை பாருடா அப்படின்னு.
என்ன வேலை கேட்டு வந்தியா?
ஆமாங்க தாத்தா.
தம்பி என்ன படிச்சிருக்கிய?
தம்பி ஒன்றும் பெருசாக படிக்கல, 10வது வரைக்கும் படிச்சிருக்கேன். நீங்கள் தொழில் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் சீக்கிரமாக கற்றுக்குவேங்க தாத்தா.
சரிப்பா, நல்லது. ஏற்கனவே ஒரு பையன் வேலை கத்துக்கிட்டு இருக்கான், சேர்ந்து 6 மாசம் ஆகுது, இன்னும் வேலை கத்துக்கிட்ட பாரு இல்ல. நீயும் அந்த ஐயா கூட சேர்ந்து வேலையெல்லாம் கத்துக்க.
ஆ சரிங்க தாத்தா.
அப்புறம் தம்பி, உன் பேர் என்ன?
என் பேர் முரளி தாத்தா.
சரிப்பா, இன்னையிலேருந்து வேலைக்கு சேர்ந்துக்கிறியா இல்ல நாளைக்கு வேலைக்கு சேருவியா?
இன்னையிலேருந்தே நான் வேலை செய்ய தயாராகிட்டேன் தாத்தா.
சரிப்பா, அவர்கிட்ட போய் வேலையை கத்துக்கோ. மாச சம்பளம் 10,000 ரூபா. அந்த சம்பளம் உனக்கு போதும்ல?
ஆ போதும் தாத்தா.
சரி தம்பி, அப்ப போய் வேலையை தொடங்கிரு.
ஆ சரிங்க தாத்தா.
மாறிக்கிட்ட சொல்லி நானே உன்னை விட்டுட்டு போறேன்.
ஆ சரிங்க தாத்தா.
ஏண்டா உனக்கு எத்தனை வாட்டி சொல்லி கொடுத்தாலும் புத்தியே வராதாடா?
ஏங்கண்ணே கரெக்டாக தானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது கரெக்டு. நான் உன்னை என்ன எடுத்துட்டு வர சொன்னேன்?
டீ எடுத்துகிட்டு வர சொன்னீங்க.
நீ டீ எடுக்காம எல்போவை எடுத்துட்டு வந்திருக்க.
ஓ, இதுதான் எல்போவா?
என்ன இதுதான் எல்போவாவா? ஏன்டா கூமுட்டை, எத்தனை வாட்டி உன் முட்டி கை மாதிரி தான்டா இருக்கும் எல்போ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
இல்லை நீ ஞாபகம் வரல.
இதுல நீ 6 மாசமா பொருள் கத்துக்கிற. இந்நேரம் வியாபாரம் பண்ற அளவுக்கு நீ கத்துருந்துருக்கணும்.
அது இருந்தா நான் ஏனே இங்கேயே குப்பை கொட்ட போறேன்.
ஆனாலும் உன் வாய் சவுடாலுக்கு மட்டும் அளவே இல்லடா.
அட என்னப்பா அது? ஏங்க உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, சீக்கிரம் எனக்கு பொருளை கொடுங்க, நான் போய் கட்டட வேலைக்கு போவேனா? இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வர கஸ்டமர் எப்படி கொஞ்ச நேரம் நிற்பான்?
ஏன்டா உனக்காக தான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். மாத்தி பொருளை கொடுத்தா மட்டும் தாம் தூம்னு குதிக்க தெரியுது. அப்புறம் என்கிட்ட தானே நீ சண்டைக்கு வர. அதனாலதான் இவனை இப்பவே திருத்துறேன்.
நீங்க ஒழுங்கா சொல்லி கொடுத்துருந்தா தம்பியே இந்த மாதிரிலாம் எடுக்குது.
நீ என்னையவே குறை சொல்ல வரியா? உனக்கு தான் எல்லா பொருளும் தெரியும்ல, இந்த தொம்பிக்கு நீங்களே சொல்லி கொடுக்க வேண்டியதானே.
ஐயோ, இப்போதைக்கு உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு நான் வரல. சீக்கிரமா என்கிட்ட பொருளை கொடுங்க. அங்க போன மேல போன அடிச்சுக்கிட்டே இருக்காங்களாம். கடைக்கு 10 மணிக்கு வந்தேன், இப்ப 10:45 ஆகுது. இன்னும் ஒரு பொருள் கூட கையில கொடுக்கல. நான் ஒரு கஸ்டமர் தான் வந்திருக்கேன். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி கடை வழங்கும்? ஏதோ முருகானந்தம் ஐயா நாணயமா இருப்பாரு, டக்குன்னு எடுத்து கொடுப்பாருன்னு தான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா நீங்க இந்த மாதிரி அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதா இருந்தாலும் எனக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் சும்மா இருக்கிற நேரம் அவனை திட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இப்போதைக்கு எனக்கு சீக்கிரமா எடுத்து கொடுங்க. அங்க மேஸ்திரி என்னை திட்டிட்டு கிடக்குறாரு.
தேவையானதெல்லாம் எனக்கு உன்னாலதான் இம்புட்டு நடக்குது. அடடே சாக்கு மூட்டை, என்னடா இன்னும் நீ வாங்கிட்டு போலியா?
எங்கய்யா, நானும் அப்பத்துல இருந்து பாக்குறேன், ஒரு டீயை கூட குடிச்சிட்டு வந்துட்டேன். இன்னும் எடுத்த பாடில்ல. நான் என்ன பண்றது? பேசாம பக்கத்து கடைக்கு தான் போகணும்.
ஏன்டா மாறி இன்னும் எடுத்து கொடுக்காம என்னடா அங்க வேலை பார்த்துட்டு இருக்க? ஐயா எடுக்க சொல்லிதான் இந்த பையனை அனுப்புனேன். இவனுக்கு இன்னும் பொருள் கத்துக்க முடியல. அதான் ஐயா பேசிக்கிட்டு இருந்தேன். உன் பேச்செல்லாம் அதுக்கப்புறம் வச்சுக்கோ. வர கஸ்டமருக்கு சீக்கிரமா எடுத்து பொருளை கொடுக்கறது இல்ல, இப்படியா காக்கா வச்சுக்கிட்டு இருக்கிறது? அந்த உடனே எடுத்து கொடுத்துட்றேன் ஐயா. சீக்கிரம் நடக்கட்டும் போ, எடுத்துட்டு வந்து கொடு. ஆ சரிங்க ஐயா. மாவனே, உன்னால இப்ப ஐயாட்ட நான் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. இருடி உன்னை மாப்பிள்ள வச்சு செய்யறேன். அச்சோ, இந்த அன்னை கூட்டு பேருக்குன்னு நிறைய வேலை எனக்கு கொடுக்க போறாரு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்கறேன், பொருள் எல்லாம் மறந்து போயிடுது, நம்பரெல்லாம் மறந்து போயிடுது. நானும் என்னத்தை தான் பண்றது? இந்தாயா உன் பொருள் மூட்டை கட்டியாச்சு, எடுத்துட்டு போ.
அதான் ஐயா வந்தாதான் வேலை நடக்குது. ஐயா இல்லைன்னா இங்க ஒரு வேலையும் நடக்காது, அப்படித்தானே?
வாங்குறது கடனுக்கு, இதுல பேச்ச பாரு இவனுக்கு.
சரிங்க ஐயா, நான் கிளம்புறேன். கணக்கு எழுதி வச்சுக்கோங்க.
ஆ சரி சாக்கு மூட்டை. ஏண்டா இம்புட்டு நேரம் ஆக்குனா அவன் கத்தாம என்னடா பண்ணுவான்? இல்லைங்கய்யா, இவன் எடுக்கிறதுக்கு லேட் ஆகுது. எத்தனை வாட்டி சொல்லி கொடுத்தாலும் மாத்தி மாத்தி எடுக்கிறான். அவனுக்கு எடுக்க தெரியலன்னு தெரியுது இல்ல, அவனை கூட்டுறது அடுக்கிறது அந்த மாதிரி வேலையை பார்க்க விட்டுட்டு நீ எடுத்து சீக்கிரம் கொடுக்க வேண்டியதானே. சரி விடுங்க ஐயா, அவன் என்ன கடனுக்கு தானே வாங்க போறான், உடனே காசு தர மாதிரிலாம் சொல்லுவீங்க. அவன் மாசம் மாசம் 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறான், அதுல 50,000 ரூபாய் கொடுத்துட்றான். என்ன பண்ணாலும் திருப்பி காசு கொடுத்துட்றான்ல, அப்ப நம்ம கரெக்டா கொடுக்கணுமா இல்லையா? இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வியாபாரம் நடக்கிறது? உன் கூட கத்தி கத்தியே என் தொண்டை தண்ணியெல்லாம் போயிடும் போல. சரிங்கய்யா, இன்னமே நான் என்ன ஏதுன்னு பாத்துக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம். ஆ சொல்லுங்க ஐயா. தம்பி இங்க வாப்பா. காலையில வேலை கேட்டு வந்த பையன் தானே இவன். இவனை எதுக்கு இந்த ஐயா கூப்பிடுறாரு? ஓ, இவனுக்கும் நான் வேலை சொல்லி தரணுமா? கிழிஞ்சது போ, என் வாழ்க்கை இதுலயே முடிஞ்சு போயிரும் போலயே.
6 மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவனுக்கே இன்னும் ஒரு பொருளும் தெரியல. இவன் உட்காந்துக்கிட்டு எத்தனை மாசம் கத்துக்க போறானோ? டேய் மாரி. ஆ சொல்லுங்க ஐயா. இவன் பேரு முரளி, குமாரசாமி இருக்கான்ல அவனோட பையன். ஆ வந்த பேர் சொன்னாயா. எனக்கும் பேர மாதிரி தான். இவனுக்கு இங்க தொழில் கத்துக் கொடு. ஐயா, இவன் 6 மாசமா வேலை பார்க்கறான், இவனுக்கே ஒரு பொருளும் தெரியல. இந்த பையனுக்கு வேற நான் சொல்லி தரணுமா? ஒரு வேலை சொன்னா சரிங்க ஐயான்னு சொல்லு, அதுக்கு எதிர் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இந்த பையனை பார்த்தா நல்ல பையனாட்டம் தெரியுது, டக்கு டக்குன்னு பொருளை கத்துக்குவான் பாரு. ஆ சரிங்க ஐயா. இந்த பையன் வேலை பார்க்கும்போதும் அப்படியே தான் சொன்னாரு. இந்த பையன் பார்த்து கிழிச்சிட்டான் பாரு. தம்பி, இவன் பேர் தான் மாரி, அந்த பையன் பேர் சதீஷ். கடைக்கு ஆள் வேணும் நானும் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். இவங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. ஆனா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, நீ சீக்கிரமா தொழில் கத்துக்குவேன்னு. சீக்கிரமா தொழில் கத்துக்கிட்டு கடையை நல்லபடியா பார்த்துப்பல்ல?
ஆ சரிங்க தாத்தா.
அப்ப நான் வரேன் தம்பி. அந்த மூக்கையன் பைப்பு கட்டை இறக்கி போட்டானான்னு தெரியல, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க தாத்தா. என்னடி நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்க.
என்னையவா கேட்குற?
இல்லை, இந்த ரோட்டில் சேலை கட்டிட்டு போதில் ஒரு அம்மா, அந்த அம்மாவை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, நான் கூட என்னைய கேட்குறியோன்னு நினச்சேன்.
அடிங்க.
இல்லடா, சும்மா உங்கள் அம்மாவை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இல்லை, நான் கேட்கணும்னு நினச்சேன் உன்கிட்ட.
என்ன?
எப்போ நீயும் எங்கள் அம்மாவும் ராசியா நீங்க?
எதை ராசியானோமா?
ஆமாம், நீயும் எங்கள் அம்மா சிரித்து பேசிக்கிட்டு இருந்ததை நான் தான் பார்த்தேனே.
சோபா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன அப்படி எங்கள் அம்மாட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுன?
அது வேற ஒன்றும் இல்லை, எனக்கு பழையதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அத்தைன்னு சொன்னேன்.
என்னடி சொல்ற? நிஜமாலுமே உனக்கு ஞாபகம் வந்துருச்சா?
ஆமாண்டா கருவாயா, முன்னாடி பார்த்து ஓட்டுறா, எங்கேயாவது கொண்டு போய் விட்டுறாத.
ஏன் ஜீவா, அப்ப உன்னை யாரு மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டாங்கிறத நினப்பெல்லாம் வந்துருச்சா?
ஆ வந்துருச்சுடா.
அப்ப சொல்லுடி, எவன்டி உன்னை மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டது?
ஆ ஏன் இவ்வளோ கோவப்படுற?
அப்புறம் கோவப்படாம கல்யாண தன்னைக்கு உன்னை வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுத்துட்டு போய் மேலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கோவம் இருக்கணும். அந்த மாதிரி செயலை செஞ்சவங்கள நான் பார்க்க வேணாம். உனக்கு தான் எல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்றீல்ல, யாரு என்னங்கிற விஷயத்த சொல்லு, அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன்.
நான் சொன்னா நீ நம்ப மாட்ட.
ஏண்டி அப்படி சொல்ற?
நான் உண்மையை தாண்டா சொல்கிறேன். நான் அப்படி சொன்னா நீ சத்தியமாக நம்ப மாட்ட.
முதல்ல நீ யாருங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லு, அதுக்கப்புறம் நம்புறது நம்பாததான் அப்புறம் இருக்கட்டும்.
சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த கல்யாணம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உன்கிட்ட சொல்கிறேன்.
ஏண்டி இப்பவே சொல்லுங்கிறேன், நீ என்ன கல்யாணம் முடியட்டுங்கிற?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குடா. சும்மா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கணும், உடனே சொல்லணும் அப்படின்லாம் நினைக்காத. நான் தான் உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, கொஞ்சம் பொறுமையாக இருவேன். கல்யாணம் முடிஞ்சிரட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருன்னு மட்டும் சொல்லு, அவங்கள நான் கொலை பண்ணிடுவேன்.
ஓ நிஜமாவா?
என்னடி இப்படி பேசுற? உன்னைய கொலை பண்ண நினைச்சவங்கள நான் கொல்ல கூட துணிய மாட்டேனா?
சரிடா, நேராக வண்டியை பார்த்து ஓட்டுடா.
கண்டிப்பா அவங்கள என் கையால தான் கொல்லுவேன்.
சரி, இப்போ கல்யாண விஷயத்தை மட்டும் பேசலாமா?
நானும் நல்லா சந்தோஷமா இருக்கணும் தான் உன்னை வெளியே கூட்டிட்டு வந்தேன். இந்த மாதிரி நீ சொன்னதுக்கப்புறம் என்னால எப்படி நார்மலா இருக்க முடியும்?
அப்பா நீங்கள் மாற மாட்டீங்க.
நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன்.
ஓ அப்படியா? ச்சே, நான் கூட நீ ஜாலியாக இருந்தால் ஒன்று கொடுக்கலான்னு நினச்சேன்.
என்ன ஒன்று கொடுக்கலாம் நினைச்சியா? என்னது?
அதெல்லாம் முடியாது. நீ தான் கோவமா இருக்கியே, நீ கோவமாவே இரு. நீ கோவமா இருந்தால் நான் சத்தியமாக அதெல்லாம் தரமாட்டேன்.
ஏய், நான் கோவமா இல்லடி.
அது எப்படிடா கொஞ்ச நிமிஷத்துல டக்குன்னு மாறுற? இப்பதான் என்னை கொலை பண்ண வந்தவங்கள வெட்டுவேன் குத்துவேன்னு கத்துனேன், ஒன்று கொடுக்குறேன்னொன்னே உடனே உன் குணம் மாறிடுச்சோ?
கண்டிப்பா உன்னை இந்த மாதிரி செஞ்சவங்க மேல நான் கோவமா தான் இருக்கேன். அதுக்காக உன் மேல நான் அன்பு இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாத.
ஓஹோ அப்படியா?
என்னடி எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து நக்கல் அடிச்சுட்டே இருக்க. உன்னைய இங்க பார் புடிச்சு தள்ளி விட போறேன்.
தள்ளி விடு, எனக்கு என்ன? திரும்பி உளுந்து எந்திரிச்சு திரும்பி உன்னைய தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆகும். எனக்கு ஓகேப்பா, உனக்கு ஓகேனா நீ அந்த மாதிரி பண்ணிக்கோ.
அப்பா சாமி, எதுவும் பேச வேணாம். நம்ம போய் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம் நிம்மதியா. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னன்னாலும் பேசிக்கலாம், என்னன்னாலும் கொடுத்துக்கலாம், சரியா?
அப்படி வா வலிக்கு. டேய் முரளி, எங்க போயிட்டான்? டேய் முரளி, டேய் முரளி, எங்க போனா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்படி எங்க போயிருப்பான்? ஒருவேளை எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருப்பானோ?
கஸ்தூரி.
ஏயா முரளிய பாத்தியாயா?
முரளியா? அவன் வேலைக்கு போயிருக்கானே.
என்ன வேலைக்கா?
ஆமா கஸ்தூரி,
வேலைக்கு போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அவனுக்கா ஞான உதயம் வந்து வேலைக்கு போயிருக்கான். இது என்னத்த சொல்லிக்கிட்டு இப்பவாது பொறுப்பு வந்துச்சே.
அவன் வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொட்டணும்னு என்ன அவசியம் வந்துச்சு இப்ப?
அவசியம் இல்லைன்னு அவன் நினைக்கல. அவனுக்கு கல்யாணம் ஆக போகுது. அப்புறம் அந்த பொண்ணு வந்து என்னடா வேலைக்கு போற அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிடுச்சுன்னா அதனாலதான் அவன் வேலைக்கு போறான்
ஓஹோ, அவ வந்து என் பிள்ளைய பேசிடுவாளா?
அப்படின்னு சொல்ல வரல.
வீட்டில் நான் வட்டி கொட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கிறதெல்லாம் யாருக்கு? என் மகனுக்கு தானே. அவன் பேரப்பிள்ள உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து பத்து இருக்கு. இப்போ இருந்துக்கிட்டு எதுக்கு தேவையில்லாம அவன் வேலைக்கு போகணும்?
அதெல்லாம் இருக்குதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அவன் உன்கிட்ட 5 லட்ச ரூபா கடன் வாங்கினான்.
ஆமா,
அதை நீ என்ன எழுதி வச்சிருக்க?
நான் ஒன்றும் எழுதி வைக்கலையே.
5 லட்ச ரூபா கடனுக்கே நீ இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கனா நாளை பின்ன உன் சொத்தை எப்படி அவனுக்கு கொடுப்ப? அதை நினைச்சுதான் அவன் வேலைக்கு கிளம்பிட்டான்.
அதானே பார்த்தேன், எங்கடா உங்க நாரதர் வேலையை ஆரம்பிக்கலையேன்னு. முந்தா நேத்து என்னோட கணக்கு நோட்டெல்லாம் எடுத்து பார்த்திய, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதை அப்படியே போய் என் மகன்கிட்ட போட்டு கொடுத்துட்டீங்க, அப்படிதானே?
போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுக்கலனாலும் உன் மனசுல என்ன இருக்குங்கிறது தான் அந்த நோட்ல தெரியுது. அதை பத்தி நான் அவன்கிட்ட சொன்னேன். அவன் சரிப்பா நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டான். நான் ஒன்றும் என் மகனை கொலை குத்தம் பண்ண அனுப்பல, வேலைக்கு தானே அனுப்பியிருக்கேன்.
என்னென்னமோ பேசி மயக்கி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என் மகனை என்கிட்ட இருந்து பிரித்து எவ்வளோ நாளைக்கு உங்ககிட்டே வச்சுக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஆமாம், நானும் போனா போகுதுன்னு இந்த வீட்டில் உங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். வெளியில் துரத்துனா ஒருத்தி சாப்பாடு போட மாட்டான் உங்களுக்கு. சாப்பாட்டுக்கு பிச்சை தான் எடுக்கணும்.
யாரை பார்த்து பிச்சை எடுக்கணுங்கிற? உன் அளவுக்கு எனக்கு சொத்து இல்லைனாலும் எங்க அப்பா என்னை நல்லா படிக்க வச்சிருக்காரு. நான் அப்பவே ஒரு டிகிரி பாஸ் ஆன தெரியுமா? பிஏ தமிழ் படிச்ச என்ன ஒரு டியூஷன் கூட எடுக்க விடாம வீட்லயே உட்கார வச்சு வீட்டு வேலையில பார்க்க வச்சிருக்க. சரி போனா போது பொண்டாட்டியாச்சே அமைதியா போவோம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஓவரா ஆடுற. என்னையவே வீட்டை விட்டு துரத்திவிட்டு அப்புறம் வேற யாரை வீட்டுல வச்சு வேலை பார்க்க போவியா? சரி சரி நான் வீட்டு வேலையெல்லாம் உனக்காக செய்யறேன்ல, அந்த ஏத்த முடி உனக்கு.
போ, அப்பதான் தெரியும். 3 வேளைக்கு சோறு கிடைக்குதுல்ல, சோறு சாப்பிட்றீல்ல, அப்புறம் வீட்டு வேலை செஞ்சாதானே சோறு உள்ளார ஒட்டும்.
ஐயோ ஐயோ, நானாவது வீட்டு வேலை எதையாவது செஞ்சாவது சாப்பிட்றேன். ஆனா நீ எதுவும் செய்யாம உட்காந்து உட்காந்து தின்னுபிட்டு உடம்பு வளர்த்ததுதான் மிச்சம்.
என்னைய பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த துப்பும் கிடையாது.
ஏமா நான் வேணா வெளியில போய்க்கிறேன், நீ வேணா எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாரு. அப்பதான் என்னோட அருமை உனக்கு புரியும். நான் இப்ப வெளியில போனா கூட எனக்கு 1000 வேலை கிடைக்கும். நான் படிச்ச படிப்பு அப்படி. ஆனா நீ 3ஆம் கிளாஸ் ஃபெயிலு. உனக்கு இந்த பணத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. சாப்பாட்டுக்காக பணம் தான் நிறைய வச்சிருக்கியே, பணத்தை அள்ளி திம்பியா? முடியாதுல்ல. ஓவரா பண திமிர்ல ஆடாத. எத்தனை பேரை தெரியுமா பார்த்திருக்கேன் நான் இந்த மாதிரி பின்னாடி அழிஞ்சு தான் போவாங்க. ஏன் நிறுத்திட்ட? வந்து அடி. என்னோட கை வேலை செஞ்சு வேலை செஞ்சு இரும்பு மாதிரி இருக்கு. ஆனா உனக்கு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். நீ தான் ஒரு வேலையும் செய்யாம சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீல. இங்க பாருடி, போனா போதுன்னு அமைதியா இருக்கேன்னு மட்டும் நினைக்காத. நான் அமைதியா போறதுனால நான் ஒன்றும் கோலை கிடையாது. பிரச்சனை வேணான்னு நான் அமைதியா இருக்கேன், அவ்வளவுதான். உன்னைய மாதிரி தர வரைக்கும் இறங்கி என்னால பேச முடியும். அப்படின்னு நான் பேசினேன் நீ தான் அசிங்கப்பட்டு நிப்ப, பாத்துக்கோ. சின்ன வயசுல இருந்து என் பையனை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல பையனை உருவாக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா நீ அவனை சொத்தை காமிச்சு காசை காமிச்சு அவனை படிக்க விடாம பண்ணி, ஆனா இப்ப அவனுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, அப்பவே படிச்சிருந்திருக்கலாமோன்னு ஃபீல் பண்றான். இப்பயும் ஒண்ணு கெட்டு போல. என் பையன் படிக்கணும்னா நான் படிக்க வைப்பேன். அதுக்கு உன்னைய கேட்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என்ன புரிஞ்சுதா?
பேசியா பேசு. என் மகன் உன் கண்ட்ரோலுக்கு வந்துட்டான்ற திமிரில் பேசிக்கிட்டு இருக்கேல, கூடிய சீக்கிரம் பாரு அவன் என் கண்ட்ரோலுக்கு வரானா இல்லையான்னு மட்டும். அப்போ நான் உன்னைய வச்சு செய்யலை, என் பேர் கஸ்தூரி இல்லை.
ஓ, அப்ப கறி குழம்புன்னு மாத்திக்க.
உன்கிட்டலாம் மனுஷன் பேசுவானா?
இப்ப வச்சு உனக்கு புரியுதே நீ மனுஷி இல்லைன்னு.
உன்னோட திமிரு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. என் அண்ணன் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்.
எங்க நான் வீட்டை விட்டு போனா சமைக்கிறதுக்கு திண்டாடுவோம்ட்டு அமைதியா போறா போல. ஐயோ சிரிப்பா வருது.
ஆஃபீஸில் என்னை எல்லாரும் வித்தியாசமாக பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அர்ஜுன் தான். இவர் எனக்கு ஃபோனே அடிக்கல இன்னைக்கு. எனக்கு நல்லா புரியுது இவர் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது அப்படின்னு. ஆனால் அவர் என் நினப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் எவ்வளோ ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஃபோன் அடித்து என்ன ஏதுன்னு அவரை கேட்கணும்.
முத முதல்ல வேலைக்கு போயிருக்க, எப்படி இருந்துச்சு உன் அனுபவம்?
ஆ நல்லா இருந்துச்சுப்பா. என்ன ஒண்ணு, அந்த மாரி அண்ணன் தான் ரொம்ப அப்படி நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருந்தாரு.
அவனா? ஆமாப்பா, உன்னை கேட்கணும்னு நினைச்சேன். என்னடா?
முருகானந்தா ஐயாவுக்கு உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கே, எப்படி?
அவர் பையனும் நானும் சேர்ந்து தாண்டா காலேஜ் படிச்சோம். அவன் டிகிரி முடிச்சோடனே பெரிய பத்திரிக்கை ஆஃபீஸ்ல வேலை பார்க்கறான்.
ஓ அப்படியா?
அவனை விட நான் தான் அதிக மார்க் எடுத்தேன். நல்ல கேம்பஸ் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன். என்ன பண்றது, எனக்கு உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணதுனால எனக்கு எதுவும் கிடைக்கல. ஆனா அவன் அப்ப இல்லை, ஒரு வாட்டி தான் போனா செலக்ட் ஆனா அப்புறம் அதையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான் இப்ப.
பரவாயில்லப்பா, நல்லா படிச்சா இதெல்லாம் கிடைக்கும் போல.
அதனால தான் உன்னை சின்ன வயசுல இருந்தே படி படின்னு சொன்னேன். நீ உங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு கேட்காம இருந்த. இப்போவும் ஒன்று கேட்டு போல. நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லு, கண்டிப்பா அப்பா உன்னை படிக்க வைக்கிறேன்.
எனக்கு படிக்கணும்னு ஆசைதான்ப்பா. ஆனா கீதாவை கல்யாணம் பண்ணணும்ல, அவ வந்து ஏதாவது சொல்லட்டும், நான் அதுக்கப்புறம் எதுனாலும் முடிவு பண்ணிக்கிறேன். அப்பா, அப்புறம் அம்மா உருன்னு கோவமாவே இருக்காங்களே, எதுவும் என் கேட்டாங்களா என்னை பத்தி?
அட நீ வேறடா, உன்னைய பத்தி கேட்டு பெரிய சண்டையே ஆயிடுச்சு. கண்டிப்பா நாளைக்கு காலையில உன்னைய கேட்பா, நீ தான் உங்க அம்மாட்ட என்ன ஏதுன்னு பேசிக்கணும்.
அப்படியா? பயப்படாதடா அப்பா, நான் உன் கூட எப்பவும் இருப்பேன், தைரியமா பேசு. ஆ சரிப்பா.
யாரோ ஃபோன் அடிக்கிறாங்கடா.
வேற யாரு, கீதா தான்.
சரி போய் பேசிட்டு வந்து சீக்கிரம் படுத்துடுடா, நாளைக்கு வேலைக்கு போகணும்ல.
ஆ சரிப்பா. சொல்லுங்க மேடம்.
சார் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களோ? நான் ஃபோன் அடித்தா மட்டும்தான் எடுத்து பேசுறது, மற்றபடி சார் எனக்கு அடிக்கிறதே இல்லை.
அப்படின்னு இல்லை, கொஞ்சம் வேலை ஜாஸ்தி.
பொய் சொல்லாதீங்க அர்ஜுன்.
நிஜமாதான், இனிமேட்டு நான் உன் கூட அடிக்கடி பேச முடியாது, கோச்சுக்காத.
அப்படியா? ஹெவியாக ஒர்க் கொடுக்குறாங்களா உங்களுக்கு?
ஆ ஆ ஆமாம், டெய்லி நைட்டு நைட்டு நான் உனக்கு அடிச்சிடுறேன். அப்படி இல்லைன்னா நீ எனக்கு ஃபோன் அடி, ஓகே?
ஆ சரி.
அப்புறம் ஒன்று கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன அர்ஜுன்?
இல்லை, நான் நல்லா இருக்கேன் இந்த ஹேர் ஸ்டைல் அப்படின்னு சொல்லவும் இதையே போட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போயிருக்க.
இவர் என்னை லவ் பண்ண மாட்டாராம், ஆனால் நான் என்ன போட்டுட்டு போகிறேன், என்ன ஹேர் ஸ்டைல் போட்டுட்டு போகிறேன்னு மட்டும் கவனிப்பாராம்.
ஹலோ, என்ன பேச்சே காணா, இருக்கியா இல்லையா?
இருக்கேன் இருக்கேன். நீங்கள் சொன்னனால ஒன்றும் நான் ஒன்றும் ஹேர் ஸ்டைலை போட்டுட்டு போகலையே. எங்கள் வீட்லேயும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. குறிப்பாக எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால தான் நான் அதையே மெயின்டைன் பண்ணலான்னு முடிவெடுத்திருக்கேன்.
ஓ அப்படியா? அப்ப நான் தான் தப்பா நினச்சிட்டேனோ?
என்ன?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் அர்ஜுன், உங்ககிட்ட ஒன்று விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
இன்னைக்கு நான் என் அத்தை பையனை பார்த்தேன்.
யாரு, உனக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும்னு சொன்னியே அந்த பையனையா?
விளையாடாதீங்க அர்ஜுன்.
சரி விளையாடல, என்னமோ சொல்ல வந்தியா, அதை சொல்லு.
எங்கள் ஊர் சைடு முருகானந்தம் பைப்பு கடைன்னு ஒரு பைப்பு கடை இருக்குது.
சரி,
பஸ்ஸை விட்டு இறங்கி பார்க்குறேன், இவன் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
நல்ல விஷயம் தானே கீதா?
நல்ல விஷயந்தான், ஆனால் இவனுக்கு எப்படி ஞான உதயம் வந்துச்சு? நல்ல வேலை அவன் என்னை பார்க்கல. பார்த்துருந்தான்னு வைங்க அர்ஜுன், அவ்வளோதான். பக்கத்தில் வந்து நின்று பேசிக்கிட்டே இருப்பான். அதுவும் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருப்பானா, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு எங்கள் அத்தையை பிடிக்காதுதான், ஆனால் மாமா ரொம்ப நல்லவர். என்னன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
அப்படியா?
ஆமாம் அர்ஜுன், சின்ன வயசுல நான் தெரியாதனமா அத்தை பண்ண குழம்ப கீழே தட்டிட்டேன். அதான் மாமா பார்த்துட்டாங்க. நான் அழுதேனா, அப்போ எங்கள் மாமா சொன்னாரு, நீ அழாதம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொன்னாரு. நானும் போயிட்டேன்.
அப்புறம்?
எங்கள் மாமா வந்து தான் தட்டி விட்டதா சொல்லி அத்தைக்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டாரு.
ஸோ அதனால உனக்கு மாமாவை ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னு இல்லை, இருந்தாலும் அவர் நல்ல மனுஷன். பாவம் எங்கள் அத்தைக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. எங்கள் அத்தை பையன் வேலைக்கு போகிறது அவருக்கு தெரியுமான்னு தெரியல. தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். மாமாவுக்காகவாது அவன் நல்லபடியாக திருந்தி வாழ்ந்தா போதும்.
அத்தை பையனை பிடிக்காதுன்னு சொல்ற, ஆனா அவன் நல்லா வாழணும்னு நினைக்கிற.
பிடிக்காதுன்னா அவன் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு மாமாவெல்லாம் திட்டுவானா ஒரு மாதிரி. அதனால எனக்கு அவனை பிடிக்காம இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல பையனாக மாறிட்டா, அவன் நல்லபடியாக இருந்தால் அதில் எனக்கு என்ன வந்துட போகுது? அர்ஜுன் அர்ஜுன், எங்கள் அப்பத்தா வராங்க, நான் அப்புறமா பேசுகிறேன். ஃபோனை வச்சிடுறேன், நாளைக்கு பார்க்கலாம். சரி சரி, நாளைக்கு பேசலாம்.
ஆ ஓகே கீதா. கீதா, உன்னோட சந்தோஷத்துக்காக நான் எது வேணாலும் செய்வேன். நீ நான் பார்க்கலன்னு நினச்சிட்டு இருக்க. நீ பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே நான் உன்னைய பார்த்துட்டேன் தெரியுமா? நீ எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும். நான் உனக்காக தான் கீதா இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து என்னை பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக இதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இதுக்கப்புறம் எங்கள் அம்மா எய்த்தா கூட நான் எதுவும் கவலைப்பட மாட்டேன். I love you Geetha. கூடிய சீக்கிரம் நீ என் மனசை பற்றி புரிஞ்சுக்குவ. அந்த நாள் வரும், கண்டிப்பாக வரும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய் தேவதை போலவே.